பரிசுத்தமாயிருங்கள். பரிசுத்தம் என்றாலே தனிமைப்படுத்தப்பட்டது என்று. இஸ்ரேலர்களை பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கவங்களையும் தங்களையும் தனிமைப்படுத்தி வாழவும் செயல்படவும் இந்த உணவு முறையை பயன்படுத்தியிருக்காங்க. வெளிப்புற சுத்தம், சிலைகளை வைத்து வழிபடும் நாடுகளை போல் இல்லாமல் இஸ்ரேல் வந்து உண்மையான கடவுளை வணங்கினார்கள் என்று
காட்டுறதுக்காகவும் சில உணவு முறைகளை வைத்து வாழ்ந்திருக்காங்க.
திருத்தூதர் பணிகள் பத்தாம் அதிகாரத்தில் இறைவாக்கினர் பேதுரு வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு வந்து பசி மயக்கத்தில் மெய் மறந்த நிலைக்கு போயிடுறாரு. அப்போ வானத்துலேருந்து ஒரு பாய் போன்ற ஒரு அமைப்பில்
அனைத்து வகையான உயிரினங்களும் அதில் இருக்குது.
அப்போ அவருக்கு ஒரு குரல் கேட்குது, பேதுரு எழுந்திரு, இவற்றை கொன்று சாப்பிடு அப்படின்னு ஒரு குரல் மட்டும் கேட்குது. பேதுரு சொல்கிறாரு, வேண்டாம் ஆண்டவரே, தீட்டானதும் தூய்மையற்றதுமான எதையும் நான் ஒருபோதும் உண்டதில்லை. மீண்டும் அந்த குரல் கேட்குது, தூய்மையானது.